தமிழகத்தில் அயிரின் சத்து குறைபாடு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை ரிப்போர்ட் வந்து பொது சுகாதாரத்துறை கொடுத்துருக்கு இது கர்ப்ப இது குறைவாக இருந்ததுன்னா கருச்சிதைவு கூட வருவதற்கு வாய்ப்பு சில ராக் சால்ட் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணிட்டு இருக்கும்போது அயோடைஸ்ட் இல்லாத சால்ட்டும் இருக்கு ஒரு மனிதனுடைய உடலுக்கு தேவையான அந்த அயோடின் சத்து எவ்வளோ தேவை அளவுக்கு அதிகமாக உப்பு எடுத்துக்க கூடாது நிறைய சால்ட் வந்து அயோடைசேஷன் இல்லாமல் இருக்கு இந்த சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை அதே மாதிரி தான் இந்த உப்புக்கு பதிலாக நம்ம ராக் சால்ட் எடுத்தால் அது நம்ம உடம்புக்கு நல்லது நமக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும் அவ்வளோதான் ஹைப்பர் டென்ஷன் வந்து கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு தமிழகத்தில் இந்த ஜிபிஎஸ் உடைய அந்த நோய் தொற்றால் ஒரு குழந்தை இறந்துருக்கு இந்த ஜிபிஎஸ்ங்கிற ஒன்று ரெண்டு கேசஸ் வந்து பனிக்காலம் முடிந்து நம்ம கோடை காலத்தை நோக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் மம்ஸுனுடைய இந்த பாதிப்பு வந்து மம்ஸ் மட்டும் இல்லை இந்த சீஸ்னல்ல இன்ஃப்ளூயன்சா ஃப்ளூ ரெஸ்பிரெட்ரிசன் சேட்டெல் வைரஸ் டெங்கு எப்படி இருக்கு தமிழ்நாட்டு இப்போ சீசனல் வேரியேஷன் இருக்கிறதால த்ரௌட் இயர் வர வாய்ப்பு இருக்கு தூங்கா நகரில் ஒரு தூங்கா மருத்துவமனை ப்ரீத்தி ஹாஸ்பிட்டல் செவன் எயிட் ஒன் டபுள் ஜீரோ டபுள் ஃபோர் ட்ரிபிள் ஃபோர் குமுதம் நேர்களுக்கு வணக்கம் உப்பு இல்லாத பண்டம் குப்பைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஆனால் அந்த உப்பே இன்னைக்கு பிரச்சனையா மாறி இருக்கு ராக் சால்ட்ல அயோடின் சத்து குறைவாக இருப்பதாக பொது சுகாதாரத்துறை ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கு இதில் இருக்கக்கூடிய பின்னணி என்ன அப்படின்னு தொடர்பாக நம்மளே விரிவாக பேசுவதற்காக பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் நம்மிடையே இணைந்திருக்க அவரிடம் இது தொடர்பாக நம்ம விரிவாக எடுத்து தெரிஞ்சுக்கலாம் வணக்கம் சார் வணக்கம்ங்க இந்த ராக்லில் அயோடின் சத்து குறைபாடு இருக்குது பொதுவாகவே தமிழகத்தில் அயோடின் சத்து குறைபாடு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை ரிப்போர்ட் வந்து பொது சுகாதாரத்துறை கொடுத்துருக்கு எதனுடைய பின்னணி சார் இது ஸோ இப்போ நமக்கு வந்து உடம்புல வந்து இந்த தைராய்டுன்னு ஒரு ஹார்மோன் இதுதான் வந்து குழந்தைகள்லேருந்து அதனோட வளர்ச்சிக்கு இதுதான் முக்கியமான ஹார்மோன் ஸோ இந்த தைராய்டு ஹார்மோன் வந்து இந்த அயோடின் இருந்தால் மட்டும்தான் நமக்கு முழுமையாக வளரும் வளர்ச்சி அடையும் எல்லா லெவலில் சொல்லப்போனால் இது கர்ப்ப காலத்தில் இது குறைவாக இருந்துன்னா கருச்சிதைவு கூட வருவதற்கு வாய்ப்புண்டு ஸோ அதனால தான் அரசு என்ன பண்ணியிருக்கீங்கன்னா ஈஸியாக டெய்லி இந்த அயோடின் கிடைக்கணும் ஏன்னா இது வந்து நம்ம உடலில் சேமித்து வைக்க முடியாது ஒரு சிறிய மைக்ரோகிராம் சொல்லுவோம் ஸோ இந்த அளவு கிடைக்கணும் ஸோ அதுக்காக தான் வந்து யூனிவர்சல் அயோடைசேஷன் ஆஃப் சால்ட் அப்படின்றத கான்செப்டில் கொண்டு போய்ட்டுருக்கோம் ஸோ நம்ம தினசரி சாப்பிட்ற உப்பில் இந்த அயோடின் கலந்துருந்துன்னா அது போதுமான அளவுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு அயோடீனை தரும் ஸோ அதனால் வளர்ச்சி சரியாக இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட்டில் இது யூனிவர்சல் அயோடைசேஷன் நடந்துகிட்ருக்கு நம்ம செக் பண்ணி பார்த்தால ஆல்மோஸ்ட் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்ம எடிபிள் சால்ட்டுன்றது அயோடைஸ்டாக தான் இருக்குது ஆனால் இப்போ ரீசெண்டாக என்ன பார்க்குறோம்னா சில ராக் சால்ட் அப்படின்னு சொல்லிட்டு சேல் பண்ணிட்டுருக்கும்போது அயோடைஸ்டு இல்லாத சால்ட்டும் இருக்குது சரி பர்டிகுலராக பப்ளிக் என்ன நினைக்கிறாங்க ராக் சால்ட் அப்படின்னா இது வந்து ஒரு நேச்சுரலாக இருக்குது ஸோ இதில் வந்து கூடுதலான கனிமங்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த சில குறிப்பிட்ட ராக் சால்ஸில் போதுமான அளவுக்கு அயோடின் இல்லாதால இதை சாப்பிட்றவங்களுக்கு அந்த போதுமான ரிக்குவயர்மெண்ட்டு கிடைக்காது அதனால் சில வளர்ச்சி பாதிப்புகள் வருன்றதால் தான் இது ஒரு அட்வைசரியாக நம்ம கொடுத்துருக்கோம் இப்போ பொதுவாக ஒரு மனிதனுடைய உடலுக்கு தேவையான அந்த அயோடின் சத்து எவ்வளோ தேவை சார் ஸோ இது யூஸ்வலாக வந்து ஹண்ட்ரட் மைக்ரோகிராம் சொல்லுவோம் இது மில்லி கிராம்ஸை விட குறைவான இந்த அளவுக்கு இருந்தால் போதும் ஆனால் வந்து இது டெய்லி தேவை ஸோ இதனோட இம்பார்ட்டன்ஸ் என்னென்னா ஒரு நாளைக்கு சேர்த்து எடுத்துக்க முடியாது ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து வேணுன்றதால் தான் நம்ம டெய்லி சாப்பிட்ற அந்த உப்பில் இதை இன்க்ரீடியண்ட்டாக சேர்த்து கொடுத்துட்ருக்கோம் பட் அதே நேரத்தில் உப்புன்றதெல்லாம் சொல்கிறேன் அளவுக்கு அதிகமாக உப்பும் எடுத்துக்கக்கூடாது ஏன்னா இப்போ இருக்க நான் கம்யூனிகேபிள் டிசீஸில் மேஜர் ப்ராப்ளமே வந்து நம்ம ஓவர் சால்ட்டு கன்சம்ஷன் தான் ஸோ பர்டிகுலராக நம்ம ப்ராசஸ்டு ஃபுட்டில் நமக்கே தெரியாமல் நிறைய கூடுதல் சால்ட் எடுத்துக்கிறோம் ஸோ சால்ட்டு தேவை போதுமான அளவுக்கு தேவை அயடைஸு சால்ட் எடுத்துக்கணும் கூடுதலாக எடுத்தால் நம்ம நான் கம்யூனிகேபிள் டிசீஸ் லைக் நம்ம ஹைப்பர் டென்ஷன்லாம் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு இப்போ இந்த ராக் சால்ட்லேயே ஒரு சில வகையான ராக் சால்ட்ல தான் இந்த அயோடின் சத்து குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க அதையும் நீங்க அந்த ராக் சால்ட்டை கூட கேட்டகரைஸ் பண்ணி வச்சிருக்கீங்க நம்மளோட அட்வைஸே என்னென்னா எல்லா எடிபிள் சால்ட்டுமே வந்து அயோடைஸ் பண்ணியிருக்கணும் இதுதான் வந்து அட்வைசரி நாமு மேண்டேட்ரி ஒரு சில கம்பெனிகளில் ப்ரொடியூஸ் பண்ற ராக் சால்ட்டு அயோடைஸ் ஆகிருந்தாலும் நிறைய சால்ட் வந்து அயோடைசேஷன் இல்லாமல் இருக்கு ஸோ அதுக்கு தான் இந்த அட்வைசரி நீங்கள் என்ன சால்ட் ஒன்றும் எடுத்துக்கோங்க ஆனால் அது அயோடைஸ்டாக இருக்கான்றதை மட்டும் உறுதிப்படுத்திட்டா போகிறோம் இப்போ ஒரு குறிப்பிட்ட அந்த ராக் சால்ட்லாம் இது மாதிரி அயோடின் சத்து குறைவாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்க அதுவும் ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்கள் விற்கக்கூடிய அந்த நிறுவனங்களை கண்டறிஞ்சு அந்த மேலே நடவடிக்கை எடுக்கிறது எடுப்பதற்கு பொது சுகாதாரத்துறை என்ன மாதிரி என்ன இது வந்து ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு அதுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் ஆல்ரெடி கொடுத்துட்டோம் அவங்க ரொட்டீன் சாம்பிளாக எடுக்காமல் இந்த மாதிரி குறிப்பிட்ட எங்கெல்லாம் நமக்கு தகவலுக்கு வருதோ அந்த இடத்துல கூடுதலான சாம்பிளும் இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க அது ஆஸ் பர் த ப்ரொசீஜர் அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க இப்போ பொதுவாகவே அதிகரித்து வரக்கூடிய மக்கள் தொகை அதே போன்று மாசு எல்லாம் கருத்தில் கொண்டு பொதுமக்களே இப்போ நம்ம இயற்கை முறையில் நிறைய விஷயங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை அதே மாதிரி தான் இந்த உப்புக்கு பதிலாக நம்ம ராக் சால்ட் எடுத்தால் அது நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற மனநிலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதாவது இயற்கையை நோக்கி போகிறதுல தவறு கிடையாது ஆனால் நமக்கு தேவையான நியூட்ரியன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும் அவ்வளோதான் மற்றபடி அந்த உறுதிப்படுத்திக்கிட்டு இயற்கையாக வாழதில் எந்த தவறும் கிடையாது இப்போ பொதுவாக உப்பு எடுத்தா அதிக அளவு பிபி அதிகமாகவும் மற்ற உடல் உபாதைகள்லாம் அதிகமாகும் அப்படிங்கிறதுலாம் இருக்கு இயற்கை முறையிலான அப்போ இந்த ராக் சால்ட் இயற்கை முறையிலானது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் கூட இதையும் அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கலாமா இல்லை இதுவும் ஒரு அளவு தானா சால்ட்டு கண்டிப்பாக அளவோடு தான் எடுத்துக்கணும் இல்லைன்னா இப்போ நீங்கள் சொன்ன ஹைப்பர் டென்ஷன் கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது ஸோ நம்ம ப்ரிஸ்கிரைப்டே என்னென்னா ஒரு த்ரீ டு ஃபோர் கிராம்ஸ் ஆஃப் சால்ட்டு ஆக்சுவலாக உங்களுக்கு சோடியம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதான் அதோடய இன்க்ரீடியன்ட்டு டூ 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 பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸுக்கு மேலே எடுக்கக்கூடாது ஸோ இதுக்கு மேலே எடுத்திங்கன்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வாட்டர் அண்ட் எலக்ட்ரோலைட் பேலன்ஸ்னு சொல்லுவோம் இது அஃபெக்ட் ஆகும் ஹைப்பர் டென்ஷன் வந்து கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு நீங்கள் மாத்திரையும் எடுத்துகிட்டு இருந்தாலும் இந்த சால்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லைன்னா ஹைப்பர் டென்ஷன் கண்ட்ரோல் ஆகாத சூழ்நிலையும் வரும் தொடர்ந்து உங்களுக்கு ஐப்பர் டென்ஷன் அதிகமாக இருக்குன்னா அதனோட காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் நீங்கள் எந்த சால்ட் எடுத்தாலும் அதுக்கு உண்டான லிமிட்டோட தான் எடுக்கணும் அதை தாண்டி எடுக்கக்கூடாது ஸோ ராக் சால்ட்டாகவே இருந்தாலும் அது அயோடைஸ்டான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணணும் செக் பண்ணிட்ட பிறகு தான் எடுக்கணும் நார்மல் சால்ட்டே வந்து நமக்கு வந்து அது போதுமான அயோடை இருக்கக்கூடிய ஒரு சத்துக்களோட தான் இருக்குது ஓகே ரைட் இப்போது அயோடைன் சத்து தொடர்பாக இப்போ நம்ம பார்த்தோம் அதே போல் தமிழகத்தில் இந்த உடைய அந்த நோய் தொற்றால் ஒரு குழந்தை இறந்துருக்கு தொடர்ந்து இதோடைய பரவல் வந்து இருக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் இருக்குது இதை கட்டுப்படுத்த பொது சுகாதாரத்துறை எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை ஜிபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இது நிறைய முறை நாங்களும் இருக்கோம் இது வந்து இன்னைக்கு வந்திருக்க ஒரு இது புதுவியாதியாக கிடையாது ஸோ இது சோஃபார் எத்தனையோ காலமாக இருந்திருக்கக்கூடிய இது வந்து ஒரு காமனான விஷயம்தான் குளியன் பார் சிண்ட்ரோம்ன்றது இட்ஸ் எக்ஸிஸ்டிங் டிசீஸு இப்போ ஒரி பண்ண வேண்டாம் ஸோ எப்போ இதுக்காக ஒரி பண்ணுன்னா ஒரு பர்டிகுலர் இடத்துலையோ கிளஸ்டர் ஃபார்மேஷன் சொல்லும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இல்லை குறிப்பிட்ட ஏஜில் அந்த மாதிரி தொடர்ந்து கேஸ் வந்தால் தான் பயப்படணும் அந்த சூழ்நிலை இப்போதைக்கு தமிழ்நாட்டில் இல்லை நம்ம தேவையில்லாத பயம் வேண்டாம் ஆனால் இந்த ஜிபிஎஸுங்கிற ஒன்று ரெண்டு கேஸஸ் வந்து தொடர்ந்து எல்லா இன்ஸ்டியூஷன்லேயும் கடந்த காலங்களையும் வந்துட்டு தான் இருக்கும் அது தொடர்ந்து வரும் ஸோ இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் செல்ஃப் லிமிட்டிங் டிசீஸ் கரெக்டான டைமில் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டோம்னா நைன்ட்டி நைன் பர்சன்ட் வந்து முழுமையாக ரெக்கவர் ஆகிடுவாங்க ஸோ அதனால் தேவையில்லாத பயமும் தேவையில்லை இந்த சர்வைலன்ஸில் இது இருந்துகிட்டே இருக்கும் அதனால் நம்ம உரி பண்ண வேண்டாம் அதே போல் இந்த பருவநிலை மாற்றம் அப்படிங்கிறது இப்போ ஸ்டார்ட் ஆகியிருக்கு பனிக்காலம் முடிந்து நம்ம கோடை காலத்தை நோக்கி நெருங்கக்கூடிய நேரத்தில் மம்ஸ்னுடைய அந்த பாதிப்பு வந்து தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வருது தமிழ்நாடு முழுக்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்போது வேகமாக பேசப்பட்டு வருது மம்ஸ்னுடைய தாக்கம் எப்படி இருக்குது சார் தமிழ்நாடு இது ஜென்ரலாகவே என்னென்னா நம்ம வந்து ஒரு நல்ல வளர்ந்த நாடு நோக்கி இருக்கோம் ஸோ இப்போது நம்மளோட சிஸ்டம் வந்து சர்வீலன்ஸ் சிஸ்டம் வந்து நல்ல ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கோம் ஸோ முன்னாடி வந்து சர்வீலன்ஸ் என்னென்னா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் ஒரு ஒரு லேபில் வர ரிப்போர்ட்ஸை கலெக்ட் பண்ணி எந்த இடத்துல எந்த மாதிரி கேஸ் இருக்குன்னு இந்த சர்விலன்ஸை நீங்கள் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ண பண்ண உங்களுக்கு நம்பர் ஆஃப் கேஸஸ் அதிகமாக வர மாதிரி தெரியும் ஸோ இதுதான் வளர்ச்சியோட இண்டிகேஷன் நம்மளால் அந்த மாதிரி கேஸை உடனுக்குடன் கண்டுபிடிச்சா தான் அதுக்குண்டான தடுப்பு நடவடிக்கை எடுக்க முடியும் அதுதான் இன்டென்ஷன் சொல்லப்போனால் நம்ம இப்போது கூடுதலான இன்ஸ்டியூஷன்ஸை உள்ளே கொண்டு வந்துருக்கோம் சர்வைலன்ஸுக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் உள்ள கொண்டு வந்துருக்கோம் லேப்ஸை கொண்டு வந்துருக்கோம் ஸோ இதனால் வந்து இவங்களுக்கு கூடுதலாக கேஸ் வர மாதிரி தெரியும் பட் நம்மளோட பாப்புலேஷனை கம்பேர் பண்ணோம்னா இந்த நம்பர்ஸ் எல்லாம் வித்தின் இந்த லிமிட்டு தான் பட் இதில் என்ன நம்ம பார்க்கணுன்னா இது கூடுதலாக ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வருதா இல்லை கூடுதலாக ஒரு குறிப்பிட்ட ஏஜ் குரூப்பில் வருதா இல்லை இதனால் இன்க்ரீஸ்டு ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் இருக்கா இல்லை இதனால் மரணங்கள் ஏற்படுதா ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம பயப்படணுமே வழியே இந்த மாதிரி ரொட்டீனாக கேஸ் வர்றது பயப்பட வேண்டாம் இட் இண்டிகேட்ஸ் நம்மளோட சிஸ்டம் வந்து தமிழ்நாட்டில் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குது ஸ்ட்ராங்காக இருக்குது இருந்தாலும் இந்த சீஸ்னல் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது கோடை காலத்தில் வந்து மம்ஸ்னுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது ஸோ அதிலிருந்து ஒவ்வொருத்தரும் தற்காத்துக்குள்ளே என்ன மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றணும்ன்றீங்க மம்ஸ் மட்டும் இல்லை இந்த சீஸ்னலில் இன்ஃப்ளூன்ஸா ஃப்ளூ ரெஸ்பிரேட்ரி சின்சேட்டல் வைரஸ் இது மாதிரி ஏ பி பேராமிக்ஸோ இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான வைரஸ் பேக்டீரியா இன்ஃபெக்ஷன் வரும் ஃபார்ச்சுனேட்லி இதெல்லாம் வந்து செல்ஃப் லிமிட்டிங் சொல்லுவோம் ஸோ டூ த்ரீ டேஸில் இது நார்மலாக சரியாக போயிடும் பொதுவாக என்ன எச்சரிக்கைன்னா கூட்டமான இருக்க இடத்துல முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க ஸோ அந்த மாதிரி போகும்போது மாஸ்க் யூஸ் பண்ணிக்கோங்க ஸோ அது உங்களுக்கும் இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கும் உங்கள் கிட்டேருந்து மற்றவங்களுக்கும் போகாமல் தடுக்கும் சில குறிப்பிட்ட ஏஜ் தான் பாதிக்கும் ஸோ ஓல்ட் ஏஜு உங்களுக்கு மற்ற கோமார்பிட் இருந்தால் அவங்கள பாதிக்கும் ஸோ அவங்கள ப்ரொட்டெக்டாக பண்ணிக்கோங்க மற்றபடி ரொட்டீன் இம்யூனைசேஷன் குழந்தைங்களுக்கு போகிறத முழுமையாக போட்டுக்கோங்க போதுமான அளவுக்கு நியூட்ரிஷன் இதெல்லாம் இருந்தால் இதெல்லாம் மோஸ்ட்லி செல்ஃப் லிமிட்டிங் தான் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு அப்புறம் சரியாகின்ற பட்சத்தில் தாராளமாக அருகில் உள்ள பிஹெச்சிக்கு வாங்க வில் டேக் கேர் அதே போல் தமிழ்நாடு முழுக்க எந்த சீசனாக இருந்தாலும் கொசுடைய தொல்லையும் அதனால் ஏற்படக்கூடிய அந்த டெங்குவினுடைய பாதிப்பும் அதிகமாக தான் இருக்குது தொடர்ந்து டெங்குவினுடைய தாக்கம் இந்த ஜனவரியில் கூட அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட்லாம் கூட வந்திருக்கு டெங்கு எப்படி இருக்குது தமிழ்நாட்டில் அதோடைய பாதிப்புகள் சரி இப்போ நம் முன்னாடி சொன்ன முதல் ஆன்சருக்கு என்னென்னா நம்மளோட சர்விலன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது சர்விலன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கிறதால்தான் நம்மளால் கேஸை உடனுக்குடன் பிக்கப் பண்ணுறோம் நம்பர் ரைஸ் ஆனாலும் மரணங்களோட விகிதத்தை நம்ம நல்லா கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கோம் ஸோ இதுதான் நம்மளோட சர்விலன்ஸோட இண்டிகேட்டர் சீசனல் வந்து என்னென்னா முன்னாடி ரெஸ்ட்ரிக்டடாக ஒரு பர்டிகுலர் மந்த்ஸில் தான் இல்லை ஒரு பர்டிகுலர் ஏரியா இல்லை வில்லேஜ் தான் வந்துருந்து இப்போ சீசனல் வேரியேஷன் இருக்கிறதால த்ரூ அவுட் இயர் வர வாய்ப்பு இருக்குது ஸோ அந்த ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் வந்து கூடுதலாக இருந்தாலும் எல்லா வருஷமும் வரும் இன்னொன்று இந்த கொசுன்றது நம்ம வீட்டை சுற்றி உள்ள ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் உருவாக்கி நம்மளை கடிக்கிறது இது இன்னொரு ஏரியாவிலேருந்து நம்ம வரல நம்ம வீட்டை சுற்றி சேங்கிற தண்ணியால் தான் வந்துட்டுருக்கேன் சுற்றுப்புறத்தை முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கணும் அட்லீஸ்ட் ஒன்ஸ் இன் ஏ வீக் இந்த வாட்டர் கண்டெய்னர்ஸை ட்ரெயின் அவுட் பண்ணிட்டாவே சரியாக போயிடும் இன்றைக்கி தேதியில் கேசஸ் இருந்தாலும் கிளஸ்டரிங் இல்லை ஸோ நம்ம எப்போயுமே பப்ளிக் ஹெல்த்தில் ஒரி பண்ணுறது வந்து ஒரு பர்டிகுலர் வில்லேஜில் வரணும் பரவல் இல்லை ஸோ ஒன்று ரெண்டு ஸ்பெராடிக் கேசஸ் வந்து வந்துகிட்டு தான் இருக்கும் பட் அதுக்கு உண்டான நமக்கு எல்லா கட்டமைப்பும் நம்மகிட்ட இருக்கு மெடிசன்ஸு டயக்னோஸ்டிக்ஸ் அட்மிஷன் எல்லாமே இருக்கிறதால உரி பண்ண வேண்டாம் இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களையும் தகவல்களையும் பதிவு பதிவு செஞ்சது ரொம்ப நன்றி நன்றி தூங்கா நகரில் ஒரு தூங்கா மருத்துவமனை பிரீத்தி ஹாஸ்பிட்டல் செவன் எயிட் ஒன் டபுள் ஜீரோ டபுள் போர் ட்ரிபிள் போர்